C S K property, நான் உங்கள் ஜாகிர். நம்ம கரெக்டாக எங்கே இருக்கிறோன்னா கொளத்தூர் விநாயகபுரத்தில் இருக்கிறோம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெட்டேரி கனெக்ட் பண்ணும் விநாயகபுரத்துலேருந்து. இந்த ஆன் ரோட்லேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் மீட்டரில் ஒரு அறுநூற்றி இருபத்தஞ்சி சதுரடி பட்டா லேண்டு வெஸ்ட்டு ஃபேஸிங் பார்க்க போகிறோம். பதினேழுக்கு முப்பத்தி ஏழு. வாங்க, இந்த ஏரியா இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப ரீசனான ரேட்டில் ஆன் ரோடு பக்கத்துலேயே வந்திருக்குது. ப்ராப்பர்ட்டி விஷயமா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு விளக்குறேன். கைஸ், இது வந்து ஏரியாவோட வியூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. எல்லாம் பெரிய ரோடுகள் தான். வாங்க, நம்ம ப்ராப்பர்ட்டியை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம் இன்ஷால்லா. கைஸ், இதுதான் ப்ராப்பர்ட்டியோட வியூ. இதான் வாங்க வந்துட்டோம் ப்ராப்பர்ட்டிக்கு. பதினேழுக்கு முப்பத்தி ஏழு பட்டா லேண்டு, வெஸ்ட்டு ஃபேஸிங். ஆன் ரோட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் வரும். இதுதான் ப்ராப்பர்ட்டி. தனி பட்டா இருக்குது. இதோட விலை விவரம் வந்து பார்த்தீங்கன்னா
தண்ணியாக வர நிற்கிது நைட் மழை.
நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் கண்டிப்பாக குறைச்சி பண்ணி தர முடியும். டேரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுத்து ரேட் குறைக்கலாம், நெகோசியபிள் பண்ணலாம். E B line, metro line, drainage line எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ப்ராசஸ் தான். மெயின் ரோடு ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் மீட்டரில் வந்துடும். மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்களுக்கு கால் பண்ணுங்கள். சிஎஸ்கே ப்ராப்பர்ட்டியை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் ஜாகிர், சிஎஸ்கே ரியல் எஸ்டேட். நான் உங்கள் ஜாகிர். மேற்கொண்ட விவரங்களுக்கு எங்கள் திரையில தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.